ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் New Syllabus unit ஒன்னுலேருந்து இன எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். எங்கேருந்து பார்க்க போகிறோன்னா sixth Tamil new and old புக்லேருந்து பார்க்க போகிறோம். என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இன எழுத்துக்கள்னா என்ன, மெய் எழுத்துக்கு எதெல்லாம் இன எழுத்து, உயிர் எழுத்துக்கு எதெல்லாம் இன எழுத்து, இன எழுத்தே இல்லாத எழுத்து எது, வல்லினம் இடையினம் மெல்லினம்னா என்ன, எந்தெந்த எழுத்து எங்கெங்கே பிறக்குது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து மொத்தம் பதினெட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த மெய்யெழுத்தை வல்லினம் மெல்லினம் இடையினம்னு மூணாக பிரிச்சிருப்பாங்க, ஆறு ஆறு ஆறுன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வல்லினம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வன்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை வல்லினம்னு சொல்லுவாங்க, மென்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை மெல்லினம்னு சொல்லுவாங்க. வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடைப்பட்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை தான் இடையின எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இந்த வல்லின எழுத்துக்கள் எதுன்னு கேட்டால் கசட தபர, மெல்லின எழுத்துக்கள் எதுன்னு கேட்டால் நெனன நமன, இடையின எழுத்துக்கள் எதுன்னு கேட்டால் எரல வழல. இதை ஏன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் முதல்ல அப்படின்னு பார்த்தா, வல்லின எழுத்து ஆறுக்குமே இந்த மெல்லின எழுத்து ஆறு தான் இணை எழுத்தாக வரும். அதனால தான் இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனத்தை சேர்ந்த எழுத்துக்கள், வேறொரு இனத்திலிருந்து அதுக்கு இணை எழுத்துக்கள் எதுவும் வராது. வேறொரு இனம்னா எதை சொல்கிறேன், மெல்லினமோ வல்லினமோ இணை எழுத்துக்களாக வராது. இடையின எழுத்துக்கள் மட்டுமே அதுக்கு தனி இனமாக இருக்கும். சரி, இந்த இணை எழுத்துக்கள் எந்த அடிப்படையில் அமையுது அப்படின்னு பார்த்தா, ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இந்த ரெண்டை அடிப்படையாக கொண்டு தான் ஒரு ஒரு எழுத்துக்கும் இணை எழுத்துக்கள் வந்து உருவாயிருக்கு. ஒன்றுமே இல்லை, நமக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க? நாம் பிறக்கக்கூடிய ஊர், நாம் செய்யக்கூடிய செயல், நாம் வாழக்கூடிய வா சூழ்நிலை, இதை பொறுத்து தான் நமக்கு நண்பர்கள் வந்து அமைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் தமிழ் எழுத்துக்களுக்கும் அவை பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி ஆகியவற்றை பொறுத்து இணை எழுத்துக்கள் அமைகிறது. இந்த அடிப்படையில் தான் வல்லின எழுத்துக்கள் ஆறுக்கு மெல்லின எழுத்துக்கள் ஆறும் இணை எழுத்துக்களாக வருகின்றன. தெளிவாக பார்த்தலாம். இப்போ இந்த கா சா ட கசட தபர ஞனன நமன இது எடுத்துங்க. இதில் காவுக்கு நா, சாவுக்கு ஞா, டாவுக்கு நா, தாவுக்கு நா, பாவுக்கு மா, ராவுக்கு நா, இந்த எழுத்துக்கள் எல்லாம் இணை எழுத்துக்களாக வரும். எடுத்துக்காட்டு கீழே கொடுத்துருக்கான், பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும், குழப்பிக்க வேணாம். அடுத்தது எந்தெந்த எழுத்துக்கள் எங்கெங்க பிறக்குதுன்னு சொல்லி பார்த்தரலாம். இதுவும் நம்மள மாரி தான். சில பேர் ஹாஸ்பிட்டலில் பிறப்போம், சில பேர் போகிற வழியிலே பிறந்துடுவோம், சில டைம் வந்து வீட்டிலேயே கூட குழந்தைங்க பிரசவம் ஆகிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் நான்கு இடங்களிலிருந்து பிறக்கின்றன. ஒன்று கழுத்து, ரெண்டு மார்பு, மூன்று மூக்கு, நான்கு தலை என நான்கு இடங்களிலிருந்து தமிழ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. கழுத்திலிருந்து உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு, இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறும் பிறக்கின்றன. மார்பிலிருந்து வல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் பிறக்கின்றன. மூக்கிலிருந்து மெல்லின மெய்யெழுத்துக்கள் ஆறும் பிறக்கின்றன. தலையிலிருந்து ஆயுத எழுத்து என்னும் எழுத்து மட்டும் பிறக்கிறது. இது ஏன் நாம் இப்போ பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுத்துக்கள் ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், இதை பொறுத்து தான் எழுத்துக்களுக்குள் வந்து ஒற்றுமை இருக்கும். அந்த ஒற்றுமை உள்ள எழுத்துக்களைத்தான் நாம் என்ன சொல்றோம், இன எழுத்துக்கள்னு சொல்றோம். அப்போ எந்தெந்த எழுத்து எங்கெங்க பிறக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, இன எழுத்து பார்க்கணும்னா அதுக்காக தான் இதை நம்ம பார்க்குறோம். அடுத்தது இணை எழுத்துக்களை பற்றி புத்தகத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வாசகத்தை லைன் பை லைனாக கொடுத்துருக்கேன், அதையும் ஒன்ஸ் படிச்சுட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்களேன். மனிதர்களைப் போலதான் எழுத்துக்களும் அவற்றுக்குள் நட்பும் உண்டு இனமும் உண்டு. இது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்குறாங்க. சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். இதை தான் இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம். ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்கள் இன எழுத்துக்களாக வரும். இதையும் பார்த்தாச்சு. சொற்களில் மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். இந்த எடுத்துக்காட்டு பாருங்க. திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இதெல்லாம் ஹைலைட் பண்ணியிருக்க வேர்ட்ஸ் பாருங்களேன். அந்த ஹைலைட் பண்ணியிருக்க வேர்டுலேயே ஃபர்ஸ்ட் வேர்டை மட்டும் பாருங்க. நனன நமன மெல்லின எழுத்துக்கள். அடுத்த எழுத்து பாருங்க, கசட தபர வல்லின எழுத்துக்கள். இதை தான் சொல்றாங்க. மெல்லின எழுத்துக்கு மெல்லின மெய் எழுத்துக்களை தொடர்ந்து பெரும்பாலும் வல்லின எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் மெல்லின எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்களையும் நாம இன எழுத்துக்கள்னு சொல்றோம். அதுலேயும் எக்ஸாக்டா எந்தெந்த எழுத்துக்கு எது எது இன இன எழுத்தா வரும் அப்படின்னா, ஞாவுக்கு கா, நாவுக்கு சா, நாவுக்கு டா, நாவுக்கு தா, மாவுக்கு பா, நாவுக்கு ரா. இந்தந்த எழுத்துக்கு இதெல்லாம் இன எழுத்துக்களாக வரும். சரி, அடுத்தது பாருங்க. இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். இதுக்குன்னு வேற ஒரு இன எழுத்துக்கள் கிடையாது. சரியா? இவ்வளோ நேரமா மெய்யெழுத்துக்கான இணை எழுத்துக்கள் பார்த்தோம். அடுத்தது உயிரெழுத்துக்களுக்கான இணை எழுத்துக்கள் எது எதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். உயிரெழுத்துக்கள்ல குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறில் என இணை எழுத்துக்களாக வரும். அதாவது குறில் எழுத்துக்கு நெடில் எழுத்தும் நெடில் எழுத்துக்கு குறில் எழுத்தும் இணை எழுத்துக்களாக வரும். அதே சமயம் உயிரெழுத்து பன்னெண்டுல ரெண்டு எழுத்துக்களுக்கு குறில் எழுத்தே கிடையாது. எதுனா ஒன்று ஐ, இன்னும் ஒன்று அவ்வு. அப்போ இதுக்கு எது இணை எழுத்தா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐக்கு ஈ என்னும் எழுத்தும் அவ்வுக்கு ஊ என்னும் எழுத்தும் இணை எழுத்தா வரும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்று தெளிவாக புரியும். நாம ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தோம்? பிறக்கும் இடம் ஒலிக்கும் முயற்சி, இதை பொறுத்து தான் இணை எழுத்துக்கள் அமைக்கும்னு சொல்லிட்டு இந்த அவ்வுன்ற வார்த்தையை சொல்லி பாருங்க, அவு. ஊன்ற வார்த்தையை சொல்லி பாருங்க, ஊ. உதடுகள் குவிப்பதால் உருவாகிறது. அதேமாரி தான் ஐ ஈயும் மற்ற எழுத்துக்களும் அந்த மாரி தான். இது உங்களுக்கு புரியறதுக்காக இங்கே சொல்கிறேன். சரி, அடுத்த பாயிண்ட் பாருங்க. ஒரு சொல் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வர்றதே கிடையாது. அதாவது ஆ அப்புறமா ஆவோ இல்லைன்னா ஆவுக்கு அடுத்தது ஆன்ற மாதிரி வார்த்தையை நம்மக்கிட்ட பெரும்பாலும் இருக்காது. அது உயிர்மை எழுத்துக்களாக தான் இருக்குமே தவிர உயிரெழுத்துக்கள் வெளிப்படையாக நெடிலை தொடர்ந்து குறில் எழுத்துக்கள் ஒரு சொல்லில் வருவதே கிடையாது. அப்போ எங்கெங்க இது யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டால் அளப்படையில் மட்டும்தான் யூஸ் ஆகும். அளப்படையில் மட்டும்தான் நெடில் எழுத்தை தொடர்ந்து குறில் எழுத்துக்கள் வருகிறது. சரிங்களா? எடுத்துக்காட்டு கீழே கொடுத்துருக்காங்க பார்த்துங்க. ஓதல், தூவும், தழியி அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? சரி, இதோட உயிரெழுத்துக்களுக்கான இன எழுத்துக்களும் பார்த்தாச்சு. ஒரு ரிவிஷன் மாதிரி பார்த்தரலாமா? உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்களாக வரும். மொத்தம் பன்னெண்டு உயிரெழுத்துக்களில் ஐக்கும் அவ்வுக்கும் இன எழுத்து குறில் எழுத்துக்கள் இல்லாததுனால ஐக்கு ஈயும் அவ்வுக்கு ஊவும் இன எழுத்துக்களாக வரும். உயிரெழுத்துக்கள் சொல்லில் அடுத்தடுத்து வருவது இல்லை. அதாவது என்னன்னு கேட்டால் உயிரெழுத்துக்கள் இரண்டு உயிரெழுத்துக்கள் சேர்ந்தே வருவது இல்லை. அளப்படையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து குறில் எழுத்துக்கள் வருகிறது. எடுத்துக்காட்டு ஓதல், தூவும், தழியி. அடுத்தது தமிழ் எழுத்துக்கள்ல ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்தே இல்லை. சரிங்களா? தமிழ் எழுத்துக்கள்ல ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்தே கிடையாது.
ஃபைனலாக ஒரு ரிவிஷன் மட்டும் பார்த்தரலாம். வல்லினத்துக்கு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கு வல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள், இடையினத்துக்கு அதே இனத்தை சேர்ந்த எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாக வரும். உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாக வரும். ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்து, அவ்வுக்கு ஊ என்னும் எழுத்து இணை எழுத்தாக வரும். ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இணை எழுத்துக்கள் முடிஞ்சிருச்சு.